தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழென்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். இப்பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? A Bharathiyar, B Bharathidasan, C Namakkal கவிஞர், டி பெருஞ்சித்திரனார். விடை பி பாரதிதாசன். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்று பாடியவர் யார்? A Bharathiyar, B Thara Bharathi, C கவிஞர் காசி ஆனந்தன், டி முடியரசன். விடை சி கவிஞர் காசி ஆனந்தன்.
மூன்று. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களுள் பொருந்தாதது எது? ஏ தென்மொழி, பி தமிழ்ச்சிட்டு, சி தமிழ்நிலம், டி இந்தியா. விடை டி இந்தியா.
நான்காவது, தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எது? ஏ நன்னூல், B Tolkappiyam, C Agattiyam, D Silappatikaram. விடை பி தொல்காப்பியம்.
ஐந்து. பாகற்காய் இச்சொல்லை சரியாக பிரித்தெழுதும் முறை எது? ஏ பாகு பிளஸ் காய், பி பாகு பிளஸ் அல் பிளஸ் காய், சி பகல் பிளஸ் காய், டி பாகற்று பிளஸ் காய். விடை பி பாகு பிளஸ் அல் பிளஸ் காய்.
சிக்ஸ். மா என்னும் சொல்லின் பொருள்களுள் பொருந்தாதது எது? ஏ விலங்கு, பி பெரிய, சி மரம், டி சிறிய. விடை டி சிறிய.
ஏழு. நிலம், தீ, நீர், வழி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம். இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? A Purananuru, B Akananuru, C Tolkappiyam, D Thirukkural. விடை சி தொல்காப்பியம்.
எட்டு. இளங்கோவடிகள் எந்த மரபைச் சேர்ந்தவர்? ஏ சோழ மரபு, பி பாண்டிய மரபு, சி சேர மரபு, டி பல்லவ மரபு. விடை சி சேர மரபு. வந்தக. திங்கள் என்னும் சொல்லின் பொருள் யாது? ஏ சூரியன், பி நிலவு. பத்து. சித்தம் என்பதன் பொருள் என்ன? ஏ உள்ளம், பி அறிவு, சி செல்வம், டி மகிழ்ச்சி. விடை ஏ உள்ளம்.